வாங்க வணக்கம். அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? வணக்கம் வாங்க. சொல்லுங்க தனசேகர் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? இனிய மதிய வணக்கம். கட் பண்ணி கட் பண்ணி வரீங்க. சாரிங்க, டவர் ப்ராப்ளம். ஹரிஷ் ஹாய் வணக்கம் வாங்க. இனிய மதிய வணக்கம். லைக் பண்ணிட்டு லைவுக்கு வாங்க ஹரிஷ். ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட லைவுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் லைவை. நான் திருச்சி. அப்படியா? சூப்பர் சூப்பருங்க சூப்பருங்க. நீங்கள்? நாங்கள் வந்து விழுப்புரம். விழுப்புரம்ங்க.
பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். ஓகே, மிக்க நன்றி மிக்க நன்றிங்க. ம் ம் கேமிங் கில்லர் அக்கா வணக்கம் வாங்க. இனி மதிய வணக்கம் வாங்க. ஓகேங்க ஓகே. என்ன ஒர்க் பண்றீங்க சொல்லுங்க. ஹரிஷ் ஹாய் சஜன் ப்ரோ வாங்க. வணக்கம் வணக்கம். மதிய வணக்கம். இரண்டாவது மதிய நமஸ்காரம் சிஸ்டர். மதிய வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க சஜன் ப்ரோ. மதியம் ஸ்பெஷல் நம்ம வீட்டில் சாதம் சாம்பார் தான். ப்ரோ எங்கே காணவில்லை? ப்ரோ வந்து ஆயந்தூர் ஹாஸ்பிட்டல் போயிட்டு விழுப்புரத்தில் வந்து ஒரு மீட்டிங் சொல்லியிருந்தாங்க. பால் ஸ்டோர் சம்மந்தமான மீட்டிங் சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் அங்கே போயிருக்காரு ப்ரோ. இன்னும் வீட்டுக்கு வரல. குழந்தைகள் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க. ரெண்டு பேரும் ஸ்கூல் போயிருக்காங்க. சின்ன தம்பி மட்டும் விளையாடிட்டு இருக்காரு. கமர் கட் சாப்பிட்றாரு, விளையாடிட்டு இருக்காரு. சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. திடீர்னு மதியம் லைவ் இல்லைங்க. நைட்டு வந்து லைவுக்கு வர முடியல. ஒரு சில டைம் வந்து சீக்கிரமாக தூங்கிறதா இருக்குது. நைட் லைவ் கூட நான் வரல. ப்ரோ மட்டும் தான் லைவ் போட்டுருந்தாரு. சரி, அதனால ஃப்ரீயாக இருக்க டைமில் மதிய டைமில் லைவுக்கு வரலாமேன்னு சொல்லிட்டு வந்தேன். சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள் சஜன் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு சொல்லுங்கள். ஹரிஷ், நான் எம்ஆர்எஃப்ல நான் எம்ஆர்எஃப்ல சூப்பர்வைசராக இருக்கேன். ஓகே, சூப்பருங்க சூப்பர். நீங்கள்? நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க. V P hi hi, how are you? ம் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்கள். விஐபி சாரி விஐபி வணக்கம் வாங்க. விஐபி நீங்கள் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க சொல்லுங்கள். விஐபி இனிய மதிய வணக்கம். Now now right no right மண்ணு வீட்டில் கொட்டக்கூடாது. ஆ சஜன் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. ஹரீஷ் ப்ரோ சொந்த ஊரே திருச்சா உங்களுக்கு? விஐபி லைக் பண்ணுங்க. லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ண தான் தெரியும் யார் எங்கேருந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. லைக் பண்ணிவிட்டு லைவ் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட லைவுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்மளோட சேனலை.
விஐ ப்ரோ சொல்லுங்க, எங்க இருந்து மெசேஜ் பண்றேன் சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? அடிச்சிருவேன். அது சாப்பிடக்கூடாது மண்ணு. ம். ஏகே ஹாய்க்கா, வணக்கம் வாங்க. ஹாய் வணக்கம் வாங்க. ஏ கே வணக்கம். இனி மதிய வணக்கம். எங்கிருந்து மெசேஜ் பண்ற சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. சிக்னல் இல்லை. ஹலோ வணக்கம் வாங்க. என்ன பண்றீங்க? நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க. நீங்க எங்கேருந்து மெசேஜ் பண்றேன்னு சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? ஒன்று சொல்லவா? சொல்லுங்க. எதுவாக இருந்தாலும் நல்லா சொல்லுங்க. நல்லதை மட்டும் சொல்லுங்க ப்ளீஸ். கண்ணன் ஹாய் வணக்கம் வாங்க. கண்ணன் சகோ வணக்கம். இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. எங்கேருந்து மெசேஜ் பண்றீங்க கண்ணன் சகோ? லைவ் எல்லாருமே வந்து லைக் பண்ணிட்டு லைவுக்கு வாங்க. கண்ணன் லைக் பண்ணீங்களா சொல்லுங்க. எங்கேருந்து மெசேஜ் பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ம் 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 சூப்பர். அழகா இருக்கீங்க. மிக்க நன்றிங்க, மிக்க நன்றிங்க. உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. வெளி மண்ணு.
என்னங்க இது கண்ணன் சுகோ கொஷின்? எல்லாரும் சொல்றது தானேங்க இது. சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களாக்கா? ம் சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன். எங்க இருந்து மெசேஜ் பண்றீங்க சொல்லுங்க. ஏகேஏ பேர் என்னன்னு சொல்லுங்க. திரும்ப மண் அள்ளக்கூடாது. No no no. Hi Sami bro, வாங்க வணக்கம். இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? லைக் லைவ் வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒர்க் எப்படி போயிட்டு இருக்கு? என்னாச்சு? கையெல்லாம் வலிக்குது.
சீக்கிரம்.
தெரியல எனக்கு. நீங்க நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு தெரியலங்க. நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? மிக்க நன்றி சமி ப்ரோ, நான் சாப்பிட்டேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏகேஏ சிபினா என்னன்னு தெரியல. சிபியா இருக்காங்களா அவங்க? என்ன சொல்றீங்க? எங்க இருந்து மெசேஜ் பண்றீங்க? உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. திரும்ப மறுபடியும் மண்ணு வாழ்ந்துக்கிறான். கோயம்புத்தூர்க்கா? நீங்க எந்த ஊரு? கோயம்புத்தூர் சொல்றீங்க. நாங்க வந்து Dhanasekar bro okay bye. Bro பதினோரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஹாட்ஸ்பாட் ஆஃப் ஆஃப் பண்ணிடுங்க. ஓகேங்க ஓகேங்க, கண்டிப்பாக பண்ணிடுறேன். ஐயோ எப்பா, நான் லைவே ஆஃப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் நான்.
ஐயா.
நெட்வொர்க் ப்ராப்ளம் உங்களுக்கு அப்படியா? தெரியலையே.
எப்படிடா இருக்கு?
வீடியோ எப்படி இருக்கு?
நான் சும்மா வேற ஒரு
இப்போ
அதெல்லாம்
இப்போ இப்போ கிளியராக இருக்கா இல்லைன்னு சொல்லுங்கள் வீடியோ. இப்போ ஓகே ஓகே ஓகே. அங்கே ரெயின் இல்லைங்க. அக்கா ஒரு திருக்குறள் சொல்லுங்க.
இல்லை.
இல்லை ஒரு பாட்டு பாடுங்க. ஐயோ, உங்களுக்கு தெரிஞ்ச திருக்குறள் சொல்லுங்க. ஓகே, திருக்குறள் சொல்கிறேன்.
அக்கா ஒரு திருக்குறள் சொல்லுங்க. தீயினால் சுட்ட புண் அர்த்தம் பார்த்தீங்கன்னா, தீயினால நெருப்புல சுட்ட புண்ணு கூட வந்து ஆறிடும். ஒருத்தவங்களை வந்து நம்ம வந்து நாக்கால வந்து திட்டுறோம் பார்த்தீங்களா, அவங்கள வந்து அந்த சொல்லு அந்த வார்த்தை வந்து மாறவே மாறாது. அதனால யாருமே வந்து ஆஹ் தப்பா அவங்க மனசு வந்து புண்படும்படி பேசாதீங்க யாரையும். சரிங்களா? ஹாய் ஆறுமுகம் ச- சகோ வாங்க வணக்கம். Hi sister, please song. என்ன இப்படி சொல்லிட்டீங்க? பொருள் ம் சரி சொல்லுங்க, என்ன சாங்ஸ் பாடணும்னு சொல்லுங்க. அதுவும் அந்த சாங்ஸ் வந்து ஒரு எளிமையா இருக்கணும், எனக்கு தெரிஞ்ச சாங்ஸா இருக்கணும். நீங்க சொல்லுங்க அந்த சாங்ஸ் ரெண்டு லைன் பாருங்க தெரிஞ்சா. அது பாய்க்கா அடுத்து எப்போ லைவ்? இரவு ஒன்பது மணிக்கு நானும் என் கணவரும் லைவ் போடுவோம். கண்டிப்பாக ஃப்ரீயாக இருந்தால் வாங்க. நெட்வொர்க் ப்ராப்ளம். ம் எஸ். நல்லா பேசுறீங்க, கொஞ்சம் மேக்கப் பண்ணாம பேசினா நல்லா இருக்கும். என்னங்க மேக்கப் பண்ணியிருக்கோம் நாங்க? மிக்க நன்றிங்க காமேஷ் லைவுக்கு வந்ததுக்கு. எங்க இருந்து மெசேஜ் பண்றேன்னு சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? ஆறுமுகம் சகோ your wish sister சொல்லுங்க. ராம் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க ராம் சகோ வணக்கம். இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. எங்க இருந்து மெசேஜ் பண்றேன்னு சொல்லுங்க. என்ன சொல்ற? சாரி மைக்கா? ஐயோ சாரி, நானே சரியா படிக்கலைங்க, சாரி மன்னிச்சிடுங்க. நல்லா பேசுறீங்க, கொஞ்சம் மைக் ஆஃப் பண்ணாம பேசினா நல்லா இருக்கும்.
சாரிங்க, மன்னிச்சிடுங்க. காமேஷ் சகோ சாரி, மன்னிக்கவும். தவறுதலா நான் படிச்சுட்டேன், மன்னிச்சிடுங்க. சரிங்க சரிங்க, சாரிங்க சாரிங்க, சாரிப்பா. மிக்க நன்றி மிக்க நன்றி. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க காமேஷ் சகோ, சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து மெசேஜ் பண்றீங்க சொல்லுங்க. இனிய மதிய வணக்கம். நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. லைக் பண்ணீங்களா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்கு வந்திருக்கீங்க நீங்க அப்படின்னா கண்டிப்பா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருமே புதுசாக லைவ் பார்க்குற எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் தெரியும் யாரு எங்கேருந்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் கோயம்புத்தூர். நீங்க? மிக்க நன்றி சகோ. ராம் சகோ, நாங்கள் வந்து விழுப்புரங்க. நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க ராம் சகோ, நல்லா இருக்கீங்களா? என்ன ஒர்க் பண்றீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? Nithya hi. Basha tailor Vadamadurai hi. நல்லா இருக் நல்லா இருக்கிற அண்ணி. சூப்பர் சூப்பர். வணக்கம் வாங்க நித்யா, வணக்கம். இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? விமல், பெண்களுக்கு என்ன மாதிரி ஆண்களை பிடிக்கும்? காமேஷ், இனிய மதிய வணக்கம் அக்கா. நான் சென்னையில் இருந்து பேசுறேன். மிக்க நன்றி மிக்க நன்றிங்க. சாப்பிட்டீங்களா? என்ன ஒர்க் பண்றீங்க? கணேஷ் ஹாய், வணக்கம் வாங்க கணேஷ் சகோ, வணக்கம். இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. குட் ஈவினிங் குட் ஈவினிங் ஆயிட்டா? குட் ஈவினிங்க. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? ஹலோ வாங்க. லைக் பண்ணிட்டு லைவுக்கு வாங்க கணேஷ். சாரி. ம் கிரிஷ் கிரிஷ் வாங்க கிரிஷ். பாருங்க, எங்கிருந்து மெசேஜ் பண்றீங்க கிரிஷ்? சாப்பிட்டீங்களா கிரிஷ்? ஆ சாரிங்க கிரிஷ். நான் சென்னையில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்றேன். சாப்பிட்டீங்களா? மிக்க நன்றிங்க. நாங்கள் சாப்.
சாரிங்க சாரிங்க. கிரீஷ் எட்டாவது லைக் டன். மிக்க நன்றி மிக்க நன்றிங்க. கோயம்புத்தூரா? சூப்பருங்க சூப்பருங்க. You friend thank you. So no sound, sound இல்லை. இப்போ தான் பாருங்க சவுண்டு. ஓகே ஓகே ஓகேங்க. ஊமை படம் ஆரம்பித்து விட்டது. சாரி, தம்பி வந்து வெளியே விளையாட்டு விளையாடிட்டு இருக்கான் தம்பி. இந்த பாருங்க, அவன் வந்துச்சு. You from? நாங்கள் வந்து விழுப்புரங்க. Hi sister Nithya Santhosh hi, வணக்கம் வணக்கம் வாங்க. அது அவனுக்கு தான் விளையாடுறதுக்கு. வணக்கம் நித்யா சிஸ்டர் வணக்கம். நாங்கள் வந்து விழுப்புரம் நித்யா. ராஜா ஹாய்க்கா வணக்கம் வாங்க ராஜா விஐபி வணக்கம் வாங்க ராஜா. இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. Ravikumar Karur hi. Eight like மிக்க நன்றி மிக்க நன்றி ரவிக்குமார் சகோ வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா ராஜா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டோம் ராஜா சகோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. எங்கேருந்து மிஸ் பண்ணுறேன்னு சொல்லுங்க ராஜா. அல்லு அர்ஜுன் ஹாய் அழகி மிக்க நன்றி வாங்க அல்லு அர்ஜுன். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க சொல்லுங்க. I am Sivanthi. என்ன சொல்றீங்க? I am Sivanthi. சிவந்தியா? ராஜா விஐபின்னு இருக்கே, அதனால் வேற யாரும் நினைச்சேன். ஹாய் சிவந்திமா வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஓ ராஜசேகர், அதான் ராஜாவா? Your video super. மிக்க நன்றி கிரீஷ் சகோ, மிக்க நன்றி. அல்லு அர்ஜுன் நான் அழகின்னு சொல்ல கொஞ்சம் ஸ்மைல் பண்ணு. மிக்க நன்றிங்க மிக்க நன்றி. ரவிக்குமார் கரூர் அழகா இருக்கீங்க. மிக்க நன்றி ரவிக்குமார் சகோ, மிக்க நன்றிங்க. லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்க. சொல்லு சிவந்திமா. இது ராஜசேகர் போன்கா? அப்படியா? Super super. சாப்பிட்டியா சிவந்தி? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஊருக்கு வந்து போயிட்டியா?
என் ஃபோன் யூஸ் பண்ணலை, என் ஃபோன் யூஸ் பண்ணலை, அந்த ஃபோன் சரியில்லைக்கா. அப்படியா? ஓகே. சாப்பிட்டீங்களா சிவந்திமா? சொல்லுங்கள், என்ன சாப்பிட்டீங்க? எங்கே இருக்க? பர்த்டே ஃபங்க்ஷன் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டீங்களா? இப்போ இந்த ஃபோன் தான் நான் யூஸ் பண்ணுறேன்க்கா. ஓகே, சூப்பர்ப்பா, சூப்பர். அதான் ஐடி புதுசாக இருக்குவே, யாரு அப்படின்னு கேட்டேன். சாப்பிட்டேன்க்கா. என்ன சாப்பிட்ட சிவந்திமா சொல்லுங்க. ஊருக்கு வந்து போயிட்டீங்களா? இருக்குல்ல தாத்தா வீட்டில்? பெங்களூர்ல இருக்கேன்க்கா. அப்படியா? Super super. என்னைக்கு சமைச்ச சொல்லு சிவந்தி, என்ன சமைச்சீங்க, என்ன சாப்பிட்டீங்க? ஃப்ரீயா மண்ணள்ளி போடுறான். பின்ன மண்ணு காசு வாங்கி தான் கொட்டுறாங்க. நான் காசு வாங்கி எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு சத்து.
மண்ண வாரி என் புள்ள எங்க பார்த்தாலும் போடுதுன்னு போடு வீடா போடுங்களா?
வீடியோ போடல, லைவ்ல இருக்குது. ஆ இவங்க தான் எங்கள் தெருவுக்கு வக்கீல். இவங்க நாட்டாமா.
என்ன கூப்பிடு கேஸுக்கு தான் வாதாடுறோம்.
ம் ஹாய் சொல்லுங்க.
யார் மூஞ்சுமே தெரியல.
உமா முடிஞ்சதுன்னு தெரியும்.
ஓஹோ.
இப்போ பேசிட்டு இருக்குது பாப்பாவோட ஃப்ரெண்டு சிவந்தி.
ம் ம் ம்.
ஹாய் சொல்லு.
ஹாய். சாப்பிட்டியா?
ஓகே, நெட்வொர்க் ப்ராப்ளம், டவர் சரியாக கிடைக்கவே மாட்டேங்குது. சொல்லு சிவந்திமா, என்ன சமைச்சிங்க, என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. சிவந்திமா என்ன சமைச்சிங்கன்னு சொல்லுங்க. ஃபோனு ஸ்டாண்டு வந்து மாமா நேற்று முந்தா நாள் வந்து நைட்டு லைவ் முடிச்சுட்டு வைக்கும்போது உடச்சிட்டாரு. ஸ்டாண்டும் வேற இல்லை, கையில் தான் வச்சுட்டு இருக்கேன் ஃபோனு. சிவந்தி என்ன சமைச்சிங்கன்னு சொல்லுங்க. உன் ஃப்ரெண்டு எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா? கலை அவளுமே வந்து நைட் ஷிஃப்ட் போயிட்டு ரூமில் தான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
இங்க ஒன்றும் இல்லடா மதிச. ஆளு பார்க்கலன்னா மண் சாப்பிட்டுருவாரு. இங்கேயே விளையாடு, இங்கேயே விளையாடு. தின்ன மேலே மண்ணு வாயில வைக்கக்கூடாது, சரியா? ம் ம். ஓகே, லைவுக்கு வந்த அனைவருக்கும் வந்து இனிய மண்ணல் வந்து கொட்டாத. மிக்க நன்றி. நம்மளுடைய லைவ் வந்து இரவு ஒன்பது மணிக்கு கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைவுக்கு வாங்க. லைவ் பார்க்குற எல்லாருமே வந்து லைக் பண்ணிவிட்டு லைவை பாருங்கள். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். ரொம்ப கோவம் வருது முருகா உனக்கு.